நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வியாபார ஸ்தலங்கள்ல குறிப்பிட்ட பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா வெளியே போகாம அப்படியே தேங்கி அப்படியே கிடக்கும். இது என்னடா இப்படியே நின்றுட்டே இருக்கே, இந்த பொருள் வியாபாரம் ஆகாம, இதுல எவ்வளவு தூரம் தெரியுமா நமக்கு லாஸ். அந்த மாதிரி பொருட்களை வந்து கடகடன் வியாபாரம் ஆகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்கள் தான் இப்ப நம்ம சொல்ல போறது. வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வியாபார ஸ்தலங்கள்ல குறிப்பிட்ட பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா வெளியே போகாம அப்படியே தேங்கி அப்படியே கிடக்கும். இது என்னடா இப்படியே நின்றுட்டே இருக்கே, இந்த பொருள் வியாபாரம் ஆகாம, இதுல எவ்வளவு தூரம் தெரியுமா நமக்கு லாஸ். இந்த வியாபாரம் இந்த பொருள் எல்லாம் வித்தாதானே நமக்கு காசு வரும். இது அப்படியே நின்றுட்டே இருந்ததுன்னா அது எப்பதான் காசு வருது? இது ஏதோ போன வரைக்கும் தள்ளி விடலாம், எப்ப நீ எடுத்துட்டு போ நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஒரு சில கடைகள்ல பாத்தீங்கன்னா துணி கடையா இருக்கட்டும், வேற எந்த மாதிரி ஒரு மளிகை கடையா இருக்கட்டும், எதை வேணா இருக்கட்டுங்க, குறிப்பிட்ட பொருட்கள் பாத்தீங்கன்னா டக்குன்னு வியாபாரம் ஆகாம அப்படியே ரொம்ப ஸ்டாக் ஆயிட்டே இருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி பொருட்களை வந்து கடகடன்னு வியாபாரம் ஆகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்கள் தான் இப்ப நம்ம சொல்ல போறது. இது வியாபாரிகளுக்கு உதவியா இருக்கும். இன்னொன்னு, ஸ்டாக் வச்சு சேல்ஸ் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இது யூஸா இருக்கும். பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய அப்படியே தங்கி இருக்கும் இல்லைங்களா, சில பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கா இருக்கும், லட்சக்கணக்கா இருக்கும், கோடிக்கணக்கா இருக்கும். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கா இருக்கிறதா இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கா இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கா இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே கடகடன்னு அந்த இடத்த விட்டு நகர்த்தி கொடுத்து அதை பணமா மாத்தி கொடுக்கக்கூடிய மந்திர எண்கள் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். சரிங்களா? இங்க பாருங்க, இங்க சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே ஆஹ் நீங்க வந்து இந்த பொருட்களை விற்கிறதுக்கும் இந்த பொருட்களை இங்கிருந்து அப்புறப்படுத்துறதுக்கும் இதை தாராளமா பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை ஏடிஎம் பின் நம்பராவோ மற்றபடி போன்ல பாஸ்வேர்டாவோ வண்டி நம்பராவோ தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு சில வேலைகள் இது மந்திரமா தாந்திரீகமா வேலை செய்யும். சரிங்களா? அதுக்காக தான். சரி, இப்ப பாருங்க, லட்ச கணக்குக்குள்ள, அதாவது இது வந்து பத்தாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, எண்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு லட்சத்துக்குள்ள எவ்வளவு அமௌண்டா இருந்தாலும் சரி, அதுக்கு பயன்படுத்த வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முப்பது முப்பத்தி ரெண்டு. என்னங்க, முப்பது முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பது முப்பத்தி ரெண்டுங்கிறத ஒரு ஸ்டிக்கரா ஒட்ட வைக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில கடைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில நம்பர் போட்டு போர்டு மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க குறிப்பிட்ட இடத்துல எல்லாம். இது இத்தனாவது ஸ்டோர் ரூமு, இத்தனாவது துணி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்பரா பயன்படுத்த முடியுமோ அங்க எல்லாமே இந்த நம்பரை வந்து நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து இந்த இருக்கிற இடத்த விட்டு அது காலி பண்ணி வெளியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகணும்னு என்ன ஆகும், யாராவது அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்களை வர வச்சு இங்கிருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நின்ன ஸ்டாக்கான பொருள் எல்லாமே பணமா உங்க கைக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது ரொம்ப நாளா விற்க முடியாத பொருட்கள்ல இந்த எண்களை பயன்படுத்துங்க. லட்ச ரூபாய்க்கும் கம்மியா இருக்கிறவங்க இந்த நம்பரை பயன்படுத்தலாம், முப்பது முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத. இதுவே லட்சத்துக்கு மேல, இது பல லட்ச ரூபா மதிப்புங்க, இது பல கோடி ரூபா மதிப்புங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்டாக் ஆகி நின்றுட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க பயன்படுத்த வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா த்ரீ டூ த்ரீ டூ, அதாவது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை தாராளமா பயன்படுத்துங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு லட்சக்கணக்கு கோடிக்கணக்கா இருந்தாலும் கடை கடன் அந்த இடத்துல இருந்து அந்த பொருள் எல்லாம் போய் உங்களுக்கு ப்ராஃபிட்டா ஆகும். இங்க பாருங்க, திருப்பூர்லயும் சரி, பொள்ளாச்சிலையும் சரி, கோயம்புத்தூர்லயும் சரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு கடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓடெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடை, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி பொருள்லாம் ஸ்டாக் ஆகி ஸ்டாக் ஆகி இருக்கும்போது இந்த மாதிரி எண்களை மட்டும் அந்த இடத்துல போர்டு மாதிரி கட்டி தொங்க விடுங்க. பார்க்குறவங்களாம் இது என்ன, ஓ இந்த இடத்துல இது இந்த இடத்துல ஒரு டோக்கன் மாதிரி இருக்கா, இந்த இடத்துல இருக்குங்கிறத அடையாளப்படுத்துறதா. இப்போ இந்த இந்த இடத்துல மரம் இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மரத்துக்கு வந்து ஒரு நாற்பதாம் நம்பரு, அந்த இடத்துல ஒரு ஐம்பதாம் நம்பரு, நூறாம் நம்பருன்னு இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி உதாரணத்துக்கு அது ஒரு நம்பர் மாதிரி தான் தெரியுமே ஒழிய அதை பார்க்க பார்க்கவே சரி இந்த அளவு காசாகட்டும், இது இப்படியே கிடக்கக்கூடாது, பல லட்ச ரூபா வந்து சீக்கிரம் பணமா வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்கள் தான் மந்திரம் தான் அந்த எண்கள் எல்லாமே. சரிங்களா? அதனால இந்த எண்களை உங்களோட சௌகரியத்துக்கு, அதாவது இது சின்ன ஆளுங்களுக்கெல்லாம் இது யூஸ் ஆகாது, இது வியாபாரிங்க, கடைக்காரங்க, பெரிய பெரிய ஆளுங்களுக்கு பாருங்க பணமா எப்படா கிடைக்கும், இந்த மாதிரி பொருள் எல்லாம் அப்படியே லாக் ஆகி கிடக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு இன்னொன்னு சொல்றேங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டூ வீலரு காரெல்லாம் விற்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாருமே இது நல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடியதான். ரொம்ப நாளா விற்காமலேயே ஒரு வண்டி நின்றுட்டு இருக்கும், மற்ற வண்டியெல்லாம் போயிட்டே இருக்கும், இந்த வண்டி விற்காம நின்றுட்டு இருக்கும். அவங்களெல்லாம் இந்த மாதிரி நம்பர் நீங்க பயன்படுத்தும் போது சட்டுன்னு வியாபாரம் ஆகி போயிடும். சரிங்களா? அப்ப இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தை போட்டு உடனே பணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த பொருள் வித்தாதான் காசு. சரிங்களா? அவங்க எல்லாமே இந்த நம்பரை தாராளமா பயன்படுத்தலாம். சரிங்களா? அதாவது லட்சத்துக்கும் கம்மியா இருந்தா முப்பது முப்பத்தி ரெண்டு, லட்சத்துக்கும் மேல இருக்கு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை ஒரு ஸ்டிக்கரா மட்டும் நீங்க அந்த வண்டியில நீங்க ஒட்டிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா சீக்கிரம் சேல்ஸ் ஆயிரும். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அனுப்பி விடுங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.